புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே. ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து முடிவடைந்து ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறில் காலடி வைக்கப் போகிறோம். முஹர்ரம் இஸ்லாமிய புது வருடத்தை வரவேற்க காத்திருக்கிறோம். டிசம்பர் முப்பத்தி ஒன்று நள்ளிரவு முதல் ஜனவரி முதலாம் திகதி என்று அந்த நாளை வான வேடிக்கைகளோடும் இன்னொரு கூத்து கும்மாளங்களோடும் இளம் வாலிபர்களும் யுவதிகளும் வீணான பாவங்களை சுமந்து கொண்டு அந்நேரங்களை கழிப்பது மிகவும் கவலைக்கிடமானது. ஆங்கில மாதங்கள் பன்னிரண்டு இருப்பது போல் இஸ்லாமிய மாதங்களும் பனிரெண்டு இருக்கத்தான் செய்கிறது. அல்லாஹு தாலா கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் மாதங்களின் எண்ணிக்கை ஓராண்டுக்கு பனிரெண்டு ஆகும். அவற்றில் நான்கு மாதங்கள் புனிதமானவை. அல் குர்ஆன் ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு பயணம் செய்த ஹிஜ்ரத் நிகழ்ச்சியை வைத்தே இந்த ஹிஜ்ரி கணக்கிடப்படுகிறது. ஏனைய மாதங்கள் சூரிய சுழற்சியை கொண்டு கணிக்கப்பட்டாலும் சந்திர சுழற்சியை வைத்தே இஸ்லாமிய மாதங்கள் கணிக்கப்படுவது சிறப்பம்சமாகும். ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தைந்திற்கு விடை கொடுக்கப் போகிறோமே, இந்த ஆண்டில் நாம் எதை சாதித்துள்ளோம்? படைத்த ரப்பை நெருங்குவதற்கான வழிகளை தேடினோமா? மரணத்தை நோக்கி முன்ன முன்னேறி கொண்டிருக்கிறோமே, எமது மண்ணறைக்கு எதையாவது சேகரித்தோமா? உலகத்தை பரிபாலனம் செய்யக்கூடிய ஒரு பிரதிநிதியாக, கலீஃபாவாக அல்லாஹு தாலா எம்மை அனுப்பியுள்ளானே, அந்த கடமைகளை சரிவரச் செய்தோமா? சங்கையான மலக்குகள் சமூகம் அளிக்கின்ற அந்த ஃபஜ்ருடைய நேரத்தில் தொழுது குர்ஆனை ஓதி படைத்த ரப்பை திருப்திப்படுத்தினோமா? ஒரு அடியான் ஓதுகின்ற குர்ஆனுக்கு காது தாழ்த்துவது போல வேறெதற்கும் அல்லாஹு தாலா காது தாழ்த்துவதில்லை. நான் ஓதக்கூடிய குர்ஆனை என்னுடைய ரப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறான், செவிமடுத்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்தில் ஓதினோமா? அல்லாஹு தாலா சூரா தஹ்ரீமில் யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸகும் வஅஹ்லீகும் நாரா வகூதுஹ அன்னாசு வல் ஹிஜாரத்து அலைஹா மலாயிகத்துன் عِلَالٌ شِدَادٌ لَا يَعْصُونَ اللَّهَ مَا أَمَرَهُمْ مَا أَمَرَهُمْ وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ. மூமின்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதனுடைய எரிபொருள் மனிதர்களும் கற்களுமாம். கடுமையான பலமான மலக்குகள் அதன் மீது இருக்கின்றனர். அல்லாஹ்வுக்கு அவர்களை அவன் ஏவியதில் அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள். அவர்கள் கட்டளையிடப்படுகின்றதையே செய்வார்கள்.
இந்த இறைவசனம் எமக்கு எதை உணர்த்துகிறது? நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்து கொள்ளுமாறு கட்டளையிடுகிறான். அத்தோடு அதன் எரிபொருள்களாக மனிதர்களையும் கற்களையும் குறிப்பிட்டு காட்டுகிறான். நரகத்தின் வாசலை கூட எட்டி பார்க்கின்ற அளவு கூட நாங்கள் இருக்கக்கூடாதல்லவா? அனாச்சாரங்களும் அட்டூழியங்களும் மலிந்து கிடக்கின்ற இக்காலத்திலே நரக நெருப்பை விட்டும் தூரமாக்கக்கூடிய குடும்பத்தை உருவாக்குவது ஒவ்வொருவர் மீதும் கட்டாய கடமையாக இருக்கிறது. அதற்குரிய முயற்சிகளில் நாங்கள் ஈடுபட்டோமா? சுவர்க்கத்தின் மீது ஆசை வைக்கக்கூடிய அந்த சுவர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக மாறக்கூடிய அளவு எம்மையும் எமது குடும்பத்தினரையும் வழி நடத்தினோமா? அல்லாஹு தாலாவின் அருள் நிறைந்த ரமலானை கடந்து வந்தோமே. புனிதமான லைலத்துல் கத்ரின் பாக்கியம் பெறும் அளவுக்கு எமது அமல்கள் சீராக இருந்ததா? அல்லாஹு தாலாவால் எமக்கு கிடைக்க பெற்றுள்ள எண்ணிலடங்கா நியமத்துக்களை நினைத்து சந்தோஷம் அடைந்திருக்கிறோமா? அல்லது இன்னும் மனக்குறைகளோடு வாழ்கிறோமா? நியமத்துக்கள் அத்தனையும் அல்லாஹ்வின் ரஹ்மத்தாக மாறும் அளவு எமது செயற்பாடுகளை அமைத்து கொண்டோமா? இன்று எம்மோடு இருந்த எத்தனை உறவுகள், சொந்த பந்தங்கள் எல்லாம் இந்த உலகிற்கே விடை கொடுத்து சென்று விட்டார்களே. நாளை என்பது எமக்கென்ன நிச்சயம்? எனவே எம்மிடமிருந்து விடை பெற்று செல்கின்ற ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தைந்திலே என்னென்ன நற்காரியங்கள் செய்தோம், எம்மால் இழைக்கப்பட்ட தவறுகள் எல்லாவற்றையும் ஒரு முறை மீட்டி பார்ப்போம். எமக்குள் ஒரு முஹாசபா செய்து கொள்வோம். நன்மைகள் அதிகமாக செய்து அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற்றிருப்போமேயானால் அவனுக்கு ஷுக்கூர் செய்வோம். எம்மால் ஏற்பட்ட தவறுகளுக்கும் மன்னிப்பு கேட்டுக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறில் காலடி வைக்கப் போகிறோம். இதுவரை செய்ய தவறிய நற்கர்மங்களை செய்வதற்காக நியத்து வைத்துக் கொள்வோம். எம்மால் செய்யப்படுகின்ற தவறுகளை செய்யாமல் இருக்கவும் இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்வோம்.